வணக்கம். நீங்கள் எழுந்து கொண்டிருப்பது சமூகத்தின் இன்றைய மதிய நேர பிரதான செய்திகளுடன். செய்திகளுக்காக உங்களுடன் இணைந்து கொள்ளும் நான் இராசரத்னம் மோர்சன். விரிவான செய்திகளுக்குள் செல்லும் முன்னர் முதலில் தலைப்புச் செய்திகள்.
சர்ச்சையான ஜனாதிபதியின் காசோலைகள், அதிர்ச்சியில் டிட்வா சூறாவளியால் பாதிக்கப்பட்ட மக்கள். பதிமூன்று வருட கல்வி கட்டாயம், ஒரு பிள்ளை கூட இடையில் வெளியேறக்கூடாது, ஜனாதிபதி அதிரடி உத்தரவு. சட்டத்தை மதியுங்கள் சிரந்தி, அமைச்சர் நலிந்த ஜெயதிச விடுத்துள்ள நேரடி எச்சரிக்கை. மஹிந்தவின் வீட்டிற்கு மேல் வட்டமிட்ட ட்ரோன்கள், அடுத்த சில நாட்களில் மஹிந்தவின் மனைவி கைதாகும் அபாயம். வட்டி வீதங்களில் மாற்றமில்லை, மத்திய வங்கியின் அதிரடி முடிவு. இலங்கையில் கோர விபத்துக்கள், ஒரே நாளில் நான்கு பேர் பலி, மூன்று பெண்கள் பரிதாப மரணம். யாழ் கொழும்பு சொகுசு பேருந்து பயணிகளின் உயிர் ஊசலாட்டம், போதையில் பேருந்தை செலுத்திய சாரதி அதிரடி கைது. உங்கள் நகைகளுக்கு குறிவைக்கும் கும்பல், நூதன முறையில் நடக்கும் தொடர் கொள்ளைகள். கடல் பிராந்தியங்களில் அடிக்கடி காற்று வீசக்கூடும், இன்றைய வானிலை குறித்து வெளியான அவசர எச்சரிக்கை. போலீசாருக்கு மதுபானம் விற்க முயன்றவர் கைது. நிபா வைரஸ் பரவல், மியன்மாரில் தீவிர கண்காணிப்பு.
அவை எமது தலைப்புச் செய்திகள். இனி தொடர்பென விரிவான செய்திகள். டிட்வா சூறாவளியினால் வீடுகளை இழந்த மக்களுக்காக ஜனாதிபதியால் வழங்கப்பட்ட இருபது லட்சம் ரூபாய் பெறுமதியான காசோலைகள் வங்கிகளில் மறுக்கப்படுவதாக எழுந்துள்ள குற்றச்சாட்டால் பெரும் பரபரப்பு ஏற்பட்டுள்ளது.
கடந்த ஒன்பதாம் தேதி அனுராதபுரத்தில் ஜனாதிபதியால் ஆரம்பித்து வைக்கப்பட்ட இந்த திட்டத்தின் கீழ் முதற்கட்டமாக இருபது லட்சம் ரூபாய்க்கான காசோலைகள் வழங்கப்பட்டன. ஆனால் ராஜாங்கனை பிரதேச செயலக பிரிவில் வழங்கப்பட்ட காசோலைகள் வங்கிகளில் செல்லுபடியாகவில்லை என ரஜரட்ட பொதுஜன விவசாயிகள் அமைப்பினர் மற்றும் பிரதேச சபை உறுப்பினர்கள் குற்றம் சுமத்தியுள்ளனர். இதுகுறித்து முறையிடச் சென்ற மக்கள் பிரதேச செயலாளர் அலுவலகத்தில் இல்லாததால் நிர்வாக அதிகாரியுடன் கடும் வாக்குவாதத்தில் ஈடுபட்டனர். சர்ச்சை முற்றிய நிலையில் ஊடகங்களை சந்தித்த ராஜாங்கனை பிரதேச செயலாளர் நிதி ஒதுக்கீடு மற்றும் சில தொழில்நுட்ப காரணங்களால் நிதி வழங்கல் தற்காலிகமாக நிறுத்தப்பட்டுள்ளதாக விளக்கமளித்தார். இந்த தாமதம் விரைவில் சரி செய்யப்படும் என்றும் அவர் உறுதியளித்தார். இதேவேளை நிலைமையை நேரில் ஆய்வு செய்ய வீடமைப்பு மற்றும் நிர்மாணத்துறை அமைச்சர் வைத்தியர் சுசில் ரணசிங்க கல்நேவ பகுதிக்கு விஜயம் செய்தார். கல்நேவ பகுதியில் உள்ள மக்கள் தங்களுக்கு வழங்கப்பட்ட காசோலைகளுக்கான பணம் எவ்வித சிக்கலுமின்றி வங்கிகளில் கிடைத்ததாக அமைச்சரிடம் தெரிவித்தனர். இதன் மூலம் நாடு முழுவதும் இந்த பிரச்சினை இல்லை என்பதும் ஒரு சில இடங்களில் மாத்திரமே நிர்வாக தவறுகளால் இந்த குழப்பம் ஏற்பட்டுள்ளது தெரிய வந்துள்ளது. பாதிக்கப்பட்ட மக்களுக்கு முறையான இழப்பீடு விரைவாக சென்றடைய வேண்டும் என்பதே ஒட்டுமொத்த மக்களின் எதிர்பார்ப்பாகும்.
விடி கேஷ் அண்ட் கேரி, விடி சூப்பர் ஸ்டோரின் கல்யாணி அன்னபூரணி பிராண்டில் அன்றாட வாழ்க்கையின் அனைத்து பொருட்களையும் ஒரே இடத்தில் பெற்றுக்கொள்ள விடி கேஷ் அண்ட் கேரி, பாரிஸ் லாச்சப்பல்.
இலங்கையில் கல்வி முறையில் பாரிய மாற்றங்களை ஏற்படுத்த அரசாங்கம் திட்டமிட்டுள்ளதாக ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்க தெரிவித்துள்ளார்.
கம்பளை தொரகல பகுதியில் நேற்று நடைபெற்ற நிகழ்வொன்றில் கலந்து கொண்டு உரையாற்றும் போதே அவர் இதனை தெரிவித்தார். அவர் மேலும் தெரிவிக்கையில், சிறைச்சாலைகளில் உள்ளவர்களில் எழுபத்தி நான்கு சதவீதம் பேர் பத்தாம் வகுப்பு வரை கூட கல்வி கற்காதவர்கள். ஆண்டுதோறும் முப்பத்தி எட்டாயிரம் மாணவர்கள் சாதாரண தர பரீட்சைக்கு முன்பே பாடசாலையை விட்டு வெளியேறுகின்றனர். இவர்கள் போதைப்பொருள் மற்றும் குற்றச் செயல்களில் சிக்கிக்கொள்ளும் அபாயம் அதிகம். இனி எந்தவொரு பிள்ளையும் பதிமூன்று வருட கல்வியை நிறைவு செய்யாமல் பாடசாலையை விட்டு வெளியேற முடியாது. பிள்ளை பாடசாலைக்கு வராவிட்டால் பெற்றோருக்கு உடனடி குறுஞ்செய்தி அனுப்பப்படும். ஒரு பிள்ளை தொடர்ந்து இரண்டு மூன்று நாட்கள் வராவிட்டால் அது குறித்து விசாரிக்க பிரதேச செயலக மட்டத்தில் அதிகாரிகள் குழு நியமிக்கப்படும். பாடத்திட்டங்கள் நவீன உலகிற்கு ஏற்ப மாற்றப்படும். இதற்காக ஒன்று முதல் ஐந்து, ஆறு முதல் ஒன்பது, ஒன்பது முதல் பதினொன்று, பதினொன்று முதல் பதிமூன்று என நான்கு பிரிவுகளாக கல்வி முறை பிரிக்கப்படும். தொழில் பயிற்சி கல்விக்காக முதன்முறையாக எண்ணூறு மில்லியன் ரூபாய் ஒதுக்கப்பட்டுள்ளது. இரண்டாயிரத்தி முப்பத்தி இரண்டாம் ஆண்டிற்குள் நாடு முழுவதும் அங்கீகரிக்கப்பட்ட தொழிற்பயிற்சி மையங்கள் உருவாக்கப்படும். முதலாம் தரத்திற்கான புதிய கல்வி மறுசீரமைப்புகள் வரும் இருபத்தி ஒன்பதாம் தேதி ஆரம்பிக்கப்படும். ஆறாம் ஆண்டிற்கான சீர்திருத்தங்கள் பெற்றோரின் நம்பிக்கையை வென்றெடுக்கும் நோக்கில் விழிப்புணர்வு பணிகளுக்கு பின் அடுத்த ஆண்டுக்கு ஒத்திவைக்கப்பட்டுள்ளன. கிராமப்புற வறுமையை ஒழிக்க கல்வி ஒன்றே வழி என வலியுறுத்திய ஜனாதிபதி, சிறந்த மனித உறவுகளை கொண்ட சமூகத்தை கட்டியெழுப்ப மத தலைவர்களும் ஆசிரியர்களும் முன்வர வேண்டும் என கேட்டுக்கொண்டார்.
முன்னாள் முதல் பெண்மணி ஷிரந்தி ராஜபக்ஷவுக்கு சட்டத்தை மதித்து நடக்க வேண்டிய சமூக பொறுப்பிருப்பதாக அமைச்சரவை பேச்சாளர் நலிந்த ஜெயதிச தெரிவித்துள்ளார்.
போலீஸ் நிதி குற்ற விசாரணை பிரிவில் முன்னிலையாகுமாறு ஷிரந்தி ராஜபக்ஷவுக்கு அழைப்பு விடுக்கப்பட்டிருந்தது. இருப்பினும் அங்கு ஆஜராகுவதற்கு அவர் இரண்டு வார கால அவகாசம் கோரியுள்ளார். இதுகுறித்து நேற்று அரசாங்க தகவல் திணைக்களத்தில் நடைபெற்ற ஊடகவியலாளர் சந்திப்பில் கேள்வி எழுப்பப்பட்டது. கேள்விக்கு பதிலளித்த அமைச்சர் நலிந்த ஜெயதிச, முன்னாள் ஜனாதிபதி மஹிந்த ராஜபக்ஷவின் பாரியாரான ஷிரந்தி ராஜபக்ஷ இந்த நாட்டின் முதல் பெண்மணியாக இருந்தவர். அவர் ஒரு சமூக பொறுப்புள்ள நிலையில் இருப்பவர். ஒரு சிறார் பாடசாலையை வழிநடத்தும் அவர் சட்டத்திற்கு மதிப்பளித்து விசாரணைகளுக்கு முழுமையான ஒத்துழைப்பை வழங்க வேண்டும். சட்டம் ஒழுங்கை நிலைநாட்ட வேண்டிய கடமை அவருக்கு இருப்பதை அமைச்சர் தனது உரையில் வலியுறுத்தினார். முன்னாள் ஜனாதிபதியின் குடும்பத்தை சுற்றி விசாரணை வலைகள் பின்னப்பட்டு வரும் நிலையில் அமைச்சரின் இந்த கருத்து அரசியல் வட்டாரத்தில் பெரும் அதிர்வலைகளை ஏற்படுத்தியுள்ளன.
முன்னாள் ஜனாதிபதி மஹிந்த ராஜபக்ஷ தங்கியுள்ள வீட்டின் மீது மர்மமான முறையில் ஆளில்லா விமானங்கள் பறக்கவிடப்பட்டுள்ளமையும் அதனைத் தொடர்ந்து அவரின் மனைவி கைது செய்யப்பட உள்ளதாகவும் வெளியாகும் தகவல்கள் தென்னிலங்கை அரசியலில் பெரும் பரபரப்பை ஏற்படுத்தியுள்ளது.
கொழும்பு கிருலப்பனையில் உள்ள மஹிந்த ராஜபக்ஷவின் தற்போதைய இல்லத்திற்கு மேல் நேற்று பிற்பகல் இரண்டு முறை மர்ம ட்ரோன்கள் பறந்துள்ளதாக தகவல்கள் வெளியாகியுள்ளன. இது முன்னாள் ஜனாதிபதியின் உயிருக்கு விடுக்கப்பட்ட அச்சுறுத்தலாகவே பார்க்கப்படுகிறது. இது குறித்து போலீசில் முறைப்பாடு செய்யப்பட்டும் இதுவரை எவ்வித நடவடிக்கையும் எடுக்கப்படவில்லை என தென்னிலங்கை ஊடகங்கள் செய்தி வெளியிட்டுள்ளன. விஜயராம இல்லத்திலிருந்து வெளியேறி கிருலப்பனையில் அவர் வசித்து வரும் நிலையில் இந்த சம்பவம் திட்டமிட்டு செய்யப்பட்டதா என்ற சந்தேகம் எழுந்துள்ளது. இதற்கிடையில் இலங்கையின் மிகவும் செல்வாக்குமிக்க பெண்மணியான மஹிந்தவின் மனைவி அடுத்த சில நாட்களில் ஊழல் குற்றச்சாட்டின் கீழ் கைது செய்யப்பட வாய்ப்புள்ளதாக சிங்கள ஊடகம் ஒன்று செய்தி வெளியிட்டுள்ளது. கடந்த கால ஆட்சிகளில் நடந்த ஊழல்கள் குறித்து விசாரணை நடத்தப்படும் என தற்போதைய அனுர அரசாங்கம் வழங்கிய வாக்குறுதியின் ஒரு கட்டமாகவே இந்த நடவடிக்கை அமையவுள்ளது. எனவே சொத்து குவிப்பு தொடர்பான விசாரணைக்காக முன்னாள் முதல் பெண்மணி ஷிரந்தி ராஜபக்ஷவுக்கு நிதி குற்றப்புலனாய்வு பிரிவினர் அழைப்பு விடுத்துள்ள நிலையில் இந்த கைது செய்தி மேலும் முக்கியத்துவம் பெறுகிறது. அனுர அரசாங்கம் ஆட்சிக்கு வந்து வாக்குறுதிகளை மறந்துவிட்டது என எதிர்க்கட்சிகள் குற்றம் சாட்டி வரும் நிலையில் பல பழைய ஊழல் கோப்புகளை தூசு தட்டி எடுத்துள்ள அரசாங்கம் அதிரடி விசாரணைகளை முடுக்கிவிட்டுள்ளது. இதன் மூலம் இனிவரும் நாட்களில் பல அரசியல் பிரமுகர்கள் சிறை செல்ல நேரிடும் என எதிர்பார்க்கப்படுகிறது.
நாட்டில் தற்போது தங்க நகைகளை கொள்ளையிடும் சம்பவங்கள் முன்னெப்போதும் இல்லாத வகையில் தீவிரமடைந்துள்ளதாக அதிர்ச்சி தகவல்கள் வெளியாகியுள்ளன.
நகைக்கடைகள் முதல் முச்சக்கர வண்டி சாரதிகள் வரை அனைவரும் இந்த கும்பல்களால் இலக்கு வைக்கப்படுகின்றனர். கொழும்பு பகுதியில் அண்மையில் நடந்த சம்பவம் ஒன்று அனைவரையும் திகைக்க வைத்துள்ளது. மோதரையில் இருந்து வெள்ளவத்தை வரை நீண்ட தூர பயணம் மேற்கொண்ட ஒரு கும்பல் முச்சக்கர வண்டி சாரதியை வசீகரிக்க குடிப்பதற்கு பால் பாக்கெட் ஒன்றை வழங்கியுள்ளது. அதனை பருகிய சாரதி நிலைகுலைந்த நிலையில் அவரிடமிருந்த பெறுமதியான தங்க நகைகளை அந்த கும்பல் கொள்ளையடித்து சென்றுள்ளது. நீண்ட தூர சவாரி என்ற ஆசையில் வரும் சாரதிகளை இவ்வாறான கும்பல்கள் குறிவைப்பது கண்டறியப்பட்டுள்ளது. ஹட்டன் பகுதியில் சில தினங்களுக்கு முன்னர் நகை வாங்குவது போல பாசாங்கு செய்த நபரொருவர் கடை ஊழியர்களின் கண்ணில் மண்ணை தூவிவிட்டு பட்ட பகலிலேயே நகைகளை கொள்ளையிட்டு சென்ற காணொளிகள் வெளியாகி பரபரப்பை ஏற்படுத்தியிருந்தன. கொள்ளையர்களால் உயிராபத்து கூட ஏற்படலாம் என்பதால் பின்வரும் முன்னெச்சரிக்கை நடவடிக்கைகளை மேற்கொள்ளுமாறு வலியுறுத்தப்பட்டுள்ளது. போக்குவரத்தின் போது அல்லது பொது இடங்களில் அறிமுகம் இல்லாதவர்கள் கொடுக்கும் உணவு அல்லது பானங்களை ஒருபோதும் உட்கொள்ள வேண்டாம். பொது இடங்களுக்கு செல்லும் போது அதிகப்படியான தங்க நகைகளை அணிவதை தவிர்ப்பது பாதுகாப்பானது. வீடுகளில் தனிமையில் இருக்கும் போதும் இரவு நேர பயணங்களின் போதும் கதவுகளை சரியாக பூட்டியிருப்பதை உறுதி செய்யவும், சந்தேகத்திற்கிடமான நபர்கள் குறித்து உடனடியாக அருகிலுள்ள போலீஸ் நிலையத்திற்கு தகவல் வழங்குமாறு கேட்டுக்கொள்ளப்படுகிறீர்கள்.
நாட்டின் பல்வேறு பகுதிகளில் நேற்று இடம்பெற்ற கோர வீதி விபத்துகளில் மூன்று பெண்கள் உட்பட நால்வர் உயிரிழந்துள்ளதாக போலீசார் தெரிவித்தனர்.
மகரகம, ருவான்வெல்ல, கடுவெல மற்றும் எஹொடஉயன ஆகிய பகுதிகளில் இந்த விபத்துக்கள் பதிவாகியுள்ளன. வீதியை கடக்க முயன்ற முதியவர்கள் மற்றும் பெண்கள் பேருந்துகளில் மோதி உயிரிழந்த சம்பவம் பெரும் சோகத்தை ஏற்படுத்தியுள்ளது. மகரகம பன்னிப்பிட்டிய சந்தியில் தனியார் பேருந்து மோதியதில் ஹொரணையை சேர்ந்த எழுபத்தி ஏழு வயது மூதாட்டி பலியானார். எஹொடஉயன மொரட்டுவ பகுதியில் பாடசாலை சேவை பேருந்து மோதியதில் எழுபத்தி ஒரு வயது பெண் சம்பவ இடத்திலேயே உயிரிழந்துள்ளார். ருவான்வெல்ல பல்லன பகுதியில் வீதியை கடந்த ஐம்பத்தி நான்கு வயது பெண் மீது மோட்டார் சைக்கிள் மோதியதில் அவர் கரவனெல்ல வைத்தியசாலையில் சிகிச்சை பலனின்றி உயிரிழந்துள்ளார். கடுவெல சந்தியில் நிகழ்ந்த விபத்து மிகுந்த அதிர்ச்சியை ஏற்படுத்தியுள்ளது. மோட்டார் சைக்கிளில் சென்ற முப்பத்தி ஒரு வயது இளைஞன் வாகனம் கட்டுப்பாட்டை இழந்து கவிழ்ந்ததில் அருகில் சென்ற லொரியின் சக்கரங்களுக்குள் சிக்கி பரிதாபமாக உயிரிழந்துள்ளார். உயிரிழந்தவர் முல்லேரியாவ பிரதேசத்தை சேர்ந்தவர் என அடையாளம் காணப்பட்டுள்ளார். அதிகாலை வேளைகளில் நிலவும் பனிமூட்டம் மற்றும் சீரற்ற வேகமே விபத்துகளுக்கு முக்கிய காரணமாக கருதப்படுகிறது. வாகன ஓட்டுநர்களும் பாதசாரிகளும் மிகுந்த அவதானத்துடன் இருக்குமாறு போலீசார் கேட்டுக் கொண்டுள்ளனர்.
யாழ்ப்பாணத்திலிருந்து கொழும்பு நோக்கி பயணித்த அதிசொகுசு பேருந்தின் சாரதி போதைப்பொருள் பாவித்த நிலையில் பேருந்தை செலுத்திச் சென்ற போது கிளிநொச்சியில் வைத்து போலீசாரினால் அதிரடியாக கைது செய்யப்பட்டுள்ளார்.
நாட்டில் அண்மை காலமாக அதிகரித்து வரும் கோர வீதி விபத்துகளை கட்டுப்படுத்தும் நோக்கில் நேற்றிரவு நாடு முழுவதும் விசேட வாகன சோதனை நடவடிக்கைகள் முன்னெடுக்கப்பட்டன. கிளிநொச்சி ஏ நைன் வீதியில் மாவட்ட பொது வைத்தியசாலைக்கு முன்பாக இரவு பதினோரு மணியளவில் போலீசார் தீவிர சோதனையில் ஈடுபட்டிருந்தனர். இதன்போது யாழ்ப்பாணத்திலிருந்து கொழும்பு நோக்கி சென்ற அதிசொகுசு பேருந்தை மறைத்து சோதனையிட்டனர். பேருந்து சாரதியை பரிசோதனைக்கு உட்படுத்திய போது அவர் உயிராபத்தை விளைவிக்கக்கூடிய போதைப் பொருள் பாவித்திருப்பது உறுதி செய்யப்பட்டது. இதனையடுத்து பயணிகளின் உயிரை பணயம் வைத்து பேருந்தை செலுத்திய குற்றத்திற்காக அவர் உடனடியாக கைது செய்யப்பட்டார். தூர இடங்களுக்கு பயணிக்கும் சொகுசு பேருந்துகளின் சாரதிகள் இவ்வாறு போதையில் வாகனம் செலுத்துவது பயணிகள் மத்தியில் பெரும் அச்சத்தை ஏற்படுத்தியுள்ளது. போலீசாரின் இந்த துரித நடவடிக்கையினால் பாரிய விபத்து ஒன்று தவிர்க்கப்பட்டுள்ளதாக சமூக ஆர்வலர்கள் பாராட்டு தெரிவித்துள்ளனர்.
யாழ்ப்பாணத்தில் அதியுயர்ந்த மற்றும் நவீன வசதிகளுடனான டில்கோ ப்ளூ ஓஷியன் நிறுவனத்தின் மூலம் வழங்கும் யாழ் ராயல் பேலஸ்.
இலங்கை மத்திய வங்கி தனது ஓரிரவு கொள்கை வட்டி வீதத்தை மாற்றமின்றி ஏழு புள்ளி எழுபத்தி ஐந்து சதவீதமாக தொடர்ந்து பேணுவதற்கு தீர்மானித்துள்ளது.
நேற்று நடைபெற்ற மத்திய வங்கியின் நாணய கொள்கை சபை கூட்டத்தை தொடர்ந்து இந்த முடிவு எடுக்கப்பட்டுள்ளதாக அறிவிக்கப்பட்டுள்ளது. வளர்ந்து வரும் முன்னேற்றங்கள், உள்நாட்டு முன்னணி மற்றும் உலகளாவிய நிச்சயமற்ற தன்மைகள் குறித்து கண்ணோட்டத்தை கவனமாக கருத்தில் கொண்ட பிறகு நாணய கொள்கை சபை இந்த முடிவுக்கு வந்ததாக மத்திய வங்கி குறிப்பிட்டது. தற்போதைய பணவியல் கொள்கை நிலைப்பாடு பணவீக்கத்தை ஐந்து சதவீதம் என்ற இலக்கை நோக்கி நகர்த்த உதவும் என்று அந்த சபை சுட்டிக்காட்டியுள்ளது. பணவீக்கம் இலக்கை சுற்றி நிலைப்படுத்தப்படுவதை உறுதி செய்வதற்கு பொருத்தமான கொள்கை நடவடிக்கைகளை செயல்படுத்த தயாராக இருப்பதாகவும் அதே நேரத்தில் பொருளாதாரம் அதன் திறனை அடைய உதவுவதாகவும் மத்திய வங்கி தெரிவித்துள்ளமை குறிப்பிடத்தக்கது.
வரலாற்று சிறப்புமிக்க திருக்கேதீஸ்வர திருத்தலத்தின் மகா சிவராத்திரி பெருவிழா எதிர்வரும் பிப்ரவரி மாதம் பதினைந்தாம் தேதி வெகு விமரிசையாக நடைபெறவுள்ளது.
இதனை முன்னிட்டு பக்தர்களுக்கான வசதிகள் மற்றும் பாதுகாப்பு ஏற்பாடுகள் குறித்த முதலாவது கலந்தாய்வு கூட்டம் மன்னார் மாவட்ட செயலகத்தில் நடைபெற்றது. மாவட்ட அரசாங்க அதிபர் க கனகேஸ்வரன் தலைமையில் நடைபெற்ற இக்கூட்டத்தில் பக்தர்களின் வருகையை எளிதாக்க இலங்கை போக்குவரத்து சபை மற்றும் தனியார் போக்குவரத்து சங்கங்கள் ஊடாக விசேட பேருந்து சேவைகள் இயக்கப்படும் என அறிவிக்கப்பட்டுள்ளது. அத்துடன் வீதி அபிவிருத்தி அதிகார சபையின் ஊடாக வீதிகள் சீரமைக்கப்பட்டு வாகன தரிப்பிட வசதிகள் முறையாக ஒதுக்கப்படும். விழா காலங்களில் தடையற்ற நீர் விநியோகம் மற்றும் மின்சார விநியோகத்தை உறுதி செய்ய நடவடிக்கை எடுக்கப்பட்டுள்ளது. செஞ்சிலுவை சங்கம், சென்ட் ஜோன்ஸ் ஆம்புலன்ஸ் மற்றும் அவசர மருத்துவ ஊர்தி சேவைகள் தயார் நிலையில் உள்ளதாகவும் தற்காலிக உணவகங்களில் உணவின் தரம் மற்றும் விலையை கண்காணிக்க விசேட குழுக்கள் நியமிக்கப்பட்டுள்ளதாகவும் அறிவிக்கப்பட்டுள்ளது. மேலும் போலீசாருடன் இணைந்து சாரணியர் மற்றும் தொண்டர் படைகள் பாதுகாப்பு மற்றும் நெரிசல் மேலாண்மை பணிகளில் ஈடுபடுத்தப்படுவர். தீயணைப்பு சேவைகள் மற்றும் தற்காலிக தங்குமிட கொட்டகைகள் அமைப்பதற்கான பொறுப்புகள் அந்தந்த திணைக்களங்களிடம் ஒப்படைக்கப்பட்டுள்ளன. திருக்கேதீஸ்வரத்திற்கு வருகை தரும் ஆயிரக்கணக்கான பக்தர்களுக்கு எவ்வித அசௌகரியமும் இன்றி ஆன்மீக சூழலில் விழாவை நடத்த அனைத்து திணைக்களங்களும் ஒருங்கிணைந்து செயல்பட வேண்டும் என அரசாங்க அதிபர் இதன்போது வலியுறுத்தினார்.
நாட்டின் பெரும்பாலான பகுதிகளில் இன்று சீரான வானிலை நிலவும் என்று வளிமண்டலவியல் திணைக்களம் கணித்துள்ளது. இருப்பினும் குறிப்பிட்ட சில மாவட்டங்களில் பலத்த காற்றும் அதிகாலை வேளைகளில் பனிமூட்டமும் காணப்படும் என எதிர்பார்க்கப்படுகிறது.
மத்திய மேல்நாட்டின் கிழக்கு சரிவு பகுதிகள், வடக்கு கிழக்கு, வடமத்திய, வடமேல் மற்றும் ஊவா மாகாணங்களிலும் ஹம்பாந்தோட்டை மாவட்டத்திலும் மணித்தியாலத்திற்கு முப்பது முதல் நாற்பது கிலோமீட்டர் வேகத்தில் ஓரளவு பலத்த காற்று வீசக்கூடும். அதிகாலை வேளையில் மத்திய, சப்ரகமுவ, மேல் மற்றும் வடமேல் மாகாணங்களின் சில இடங்களிலும் காலி, மாத்தறை, அனுராதபுரம் மாவட்டங்களிலும் பனிமூட்டமான நிலை காணப்படும். நாட்டை சூழவுள்ள கடல் பகுதிகளில் பொதுவாக சீரான வானிலை நிலவினாலும் காற்றின் வேகம் சில இடங்களில் அதிகரிக்கக்கூடும். களுத்துறை முதல் கொழும்பு, புத்தளம் ஊடாக மன்னார் வரையான கடல் பரப்புகளிலும், மாத்தறை முதல் ஹம்பாந்தோட்டை ஊடாக பொத்துவில் வரையான கடல் பரப்புகளிலும் காற்றின் வேகம் அவ்வப்போது ஐம்பது கிலோமீட்டர் வரை அதிகரிக்கக்கூடும். காற்றின் வேகம் அதிகரிக்கும் போது மேற்கூறிய கடல் பிராந்தியங்கள் அவ்வப்போது கொந்தளிப்பாக காணப்படும் என்பதால் கடற்றொழிலாளர்கள் மற்றும் கடற்படையினர் அவதானத்துடன் இருக்குமாறு கேட்டுக் கொள்ளப்பட்டுள்ளனர்.
வட்டுக்கோட்டை பகுதியில் சட்டவிரோதமான முறையில் வீட்டில் வைத்து மதுபான விற்பனையில் ஈடுபட்ட சந்தேக நபர் ஒருவர் கைது செய்யப்பட்டுள்ளார்.
போலீஸ் புலனாய்வு பிரிவினருக்கு மதுபானத்தை விற்பனை செய்த போதே இக்கைது நடவடிக்கை முன்னெடுக்கப்பட்டுள்ளது. வடக்கு மாகாண சிரேஷ்ட பிரதி போலீஸ் மா அதிபர் ஜி எம் எச் புத்திக்க திரிவர்தனவுக்கு கிடைக்கப்பெற்ற ரகசிய தகவலின் அடிப்படையில் யாழ்ப்பாணம் மாவட்ட சிரேஷ்ட போலீஸ் அத்தியட்சகரின் கீழ் இயங்கும் போலீஸ் புலனாய்வு பிரிவினரால் இந்த சுற்றி வளைப்பு மேற்கொள்ளப்பட்டது. கைது செய்யப்பட்ட சந்தேக நபர் சான்று பொருட்களுடன் வட்டுக்கோட்டை போலீஸ் நிலையத்தில் ஒப்படைக்கப்பட்டுள்ளார். அவரை மல்லாகம் நீதிமன்றத்தில் முற்படுத்துவதற்கான நடவடிக்கைகளை போலீசார் மேற்கொண்டு வருகின்றனர்.
போதைப்பொருள் கடத்தல்காரர்கள் அச்சமடைந்துள்ளதாக பிரதி பொது பாதுகாப்பு அமைச்சர் சுனில் வட்டகல தெரிவித்துள்ளார்.
இரத்தினபுரி மாவட்டத்தில் நடைபெற்ற போதைப் பொருள் ஒழிப்பு தொடர்பான கூட்டம் ஒன்றில் பங்கேற்ற போது அவர் இந்த கருத்துக்களை வெளியிட்டுள்ளார். தேசிய மக்கள் சக்தி அரசாங்கத்தினால் முன்னெடுக்கப்பட்டு வரும் போதைப்பொருள் ஒழிப்பு நடவடிக்கைகளின் காரணமாக போதைப்பொருள் வர்த்தகர்கள் அச்சமடைந்துள்ளதாகவும் சிலர் தன்னார்வ அடிப்படையில் சரணடைய ஆயத்தமாகியுள்ளதாகவும் அவர் தெரிவித்துள்ளார். விஷ போதைப் பொருளை முற்றுமுழுதாக நாட்டிலிருந்து இல்லாதொழிப்பு செய்வதற்கு நடவடிக்கை எடுக்கப்பட்டு வருவதாகவும் அவர் தெரிவித்துள்ளார். இத்திட்டம் வெற்றிகரமாக கிரமமான அடிப்படையில் முன்னெடுக்கப்பட்டு வருவதால் போதைப்பொருள் வர்த்தகர்கள் பெரும் அழுத்தத்திற்கு உள்ளாகியுள்ளதாக பிரதி அமைச்சர் சுனில் வட்டகல தெரிவித்துள்ளார்.
மியன்மாரில் இதுவரை நிபா வைரஸ் பாதிப்புகள் எதுவும் கண்டறியப்படாத போதிலும் முன்னெச்சரிக்கை நடவடிக்கையாக கண்காணிப்பு பணிகளை அந்நாட்டு சுகாதார அமைச்சு தீவிரப்படுத்தியுள்ளது.
இதன்படி இது தொடர்பான விசேட சுகாதார ஆலோசனைகளையும் நேற்று வெளியிட்டது. நிஃபா வைரஸை பரப்பும் முக்கிய காரணியான பழம் தின்னும் வௌவால்கள் மியன்மாரில் அதிகளவில் காணப்படுகின்றன. நிஃபா வைரஸ் பாதிப்பு அடிக்கடி பதிவாகும் நாடுகளுடன் மியன்மார் எல்லைகளை பகிர்ந்து கொள்வதால் வைரஸ் ஊடுருவும் அபாயம் உள்ளதாக கருதப்படுகிறது.
இத்துடன் சமூகத்தின் மதிய நேர பிரதான செய்திகள் நிறைவடைகின்றன. தொடர்ந்தும் சமூகத்துடன் இணைந்திருங்கள். நன்றி, வணக்கம்.
எமது ஆர்ஐபி பேச்சுக்கு கிடைத்த மரண அறிவித்தல்கள்.
யாழ்ப்பாணம் வல்வெட்டி பாவந்தோட்டத்தினை பிறப்பிடமாகவும் யூகே லண்டனினை வதிவிடமாகவும் கொண்டிருந்த திரு குட்டித்தம்பி சுப்பிரமணியம் அவர்கள் இருபத்தி ஆறு ஒன்று இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு திங்கட்கிழமை அன்று லண்டனில் காலமானார். யாழ்ப்பாணம் அல்வாய் வடக்கை பிறப்பிடமாகவும் நல்லூர் கைலாச பிள்ளையார் கோவிலடியை வதிவிடமாகவும் கொண்டிருந்த திருமதி தியாகராஜா திலகவதி அவர்கள் இருபத்தி ஐந்து ஒன்று இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு ஞாயிற்றுக்கிழமை அன்று காலமானார். முல்லைத்தீவு வட்டுவாகலை பிறப்பிடமாகவும் தொண்டமனாற்றை வதிவிடமாகவும் கொண்டிருந்த திரு முருகப்பிள்ளை சிவபாதம் அவர்கள் இருபத்தி ஏழு ஒன்று இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு செவ்வாய்க்கிழமை அன்று காலமானார். யாழ்ப்பாணம் கரவெட்டி துன்னாலை மத்தி கோவிற்கடவை நெடிலியை புறப்படமாகவும் லண்டனை வதிவிடமாகவும் கொண்டிருந்த திரு சுதாகர தவரட்னம் அவர்கள் இருபத்தி ஏழு ஒன்று இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு செவ்வாய்க்கிழமை அன்று லண்டனில் காலமானார்.
மேலே அறிவிக்கப்பட்ட அனைத்து மரண அறிவித்தல்களின் இறுதிக்கிரியை விவரங்களை அறிந்து கொள்ள ஆர்ஐபி பேஜ் டாட் காமை பார்வையிடுங்கள். இதற்கான லிங்க் கீழே இருக்கும் டிஸ்கிரிப்ஷனில் பார்வையிடலாம்.
இது போன்ற செய்திகளை தெரிந்து கொள்ள samugam news சேனலை சப்ஸ்கிரைப் செய்து அருகில் உள்ள பெல் பட்டனை கிளிக் செய்யுங்கள். மேலும் இது போன்ற செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள samugam மீடியா டாட் காம் என்ற இணையதளத்தின் வாயிலாகவும் எங்களுடன் இணைந்திருங்கள்.